கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். நானும் என்னுடைய நண்பரும் டீ சாப்பிடும்படியாக ஒரு கடைக்கு போயிருந்தோம். அந்த டீ மாஸ்டர் ரொம்ப அழகாக நேர்த்தியாக எங்களுக்கு நல்ல டீ போட்டு கொடுத்தாரு. அவருடைய கையை கவனித்து பார்த்தேன். அவர் கையெல்லாம் காய்த்து போய் காணப்பட்டது. அந்த சூடான பால், அந்த சூடு தாங்கி தாங்கி அவருடைய கை காய்த்து போய் காணப்பட்டது. அப்படி தாங்க ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு பாவம் வரும். ஆரம்பத்தில் அவன் மனசு அடிச்சுக்கும். ஆனால் அதே தப்பை அவன் திரும்ப திரும்ப செய்யும் பொழுது மனசாட்சி மரத்து போயிடும். அதில் அந்த பாவத்தில் அவன் பழகிடுவான். எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் அவனுக்கு இருக்காது. அப்படிப்பட்டவங்களை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மனசாட்சியில் சூடுண்ட மாயமான பொய்யர். இப்படிப்பட்டவங்களுக்கு நியாய தீர்ப்பு ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு பைபிளில் போட்டிருக்கு. இவங்களுக்கு பாவம் ரொம்ப பழகி போன ஒன்றா இருக்கும். தாவீது பாவம் செய்த பொழுது அவருடைய மனசாட்சி அடித்து கொண்டதான். அவர் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டார். ஆண்டவர் கிருபையாக அவர் பாவத்தை மன்னிச்சார். மன்னிப்பு கேட்காத எந்த ஒரு பாவமும் உங்களை நியாய தீர்ப்பில் நிற்க வச்சிரும். ஜாக்கிரதையாக இருங்க. ஆண்டவர்கிட்ட மனம் திரும்புங்க. கர்த்தர் நல்லவர். மனம் வருந்துங்க. கர்த்தர் உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். கர்த்தர் உங்கள் கிருபையா உங்கள் பாவங்களை மன்னிப்பார். ஆமென்.